والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن تبعه بإحسان إلى يوم الدين أما بعد. அன்புக்குரியவர்களே, இந்த ரமலானை வரவேற்கின்ற விதத்திலே எம்முடைய மக்களை நாங்கள் மூன்று கூட்டமாக நாங்கள் பிரித்து பார்க்கலாம். முதலாவது, ஒரு சாரார் என்ன செய்கின்றார்கள்? இந்த ரமலான் மாதம் அவர்களுக்கு ஒரு தொல்லையாக காணப்படுகின்றது. இந்த ரமலான் மாதத்தை வருவதை அவர்கள் விரும்ப மாட்டார்கள். ஐ, நோன்பு வருகின்றது, ரமலானுடைய காலம் வருகின்றது, என்னால் சுதந்திரமாக இருக்க முடியாது, நான் ஏனைய காலங்களிலே என்னுடைய ஏனைய நாட்களிலே நான் எவ்வாறு என்னுடைய நாட்களை கேலிக்கூத்துகளாக கழித்துக் கொண்டிருந்தேனோ, எவ்வாறு நான் பால் பொழுதிலே உண்டு கழித்துக் கொண்டிருந்தேனோ அந்த நிலைமையை இந்த ரமலானில் என்னால் கழிக்க முடியாது என்று ஒரு சாரார் இந்த ரமலானை ஒரு கஷ்டமாக எண்ணுகின்றார்கள். எனவேதான் என்ன செய்கின்றார்கள், சிலர் குறிப்பாக என்ன செய்கின்றார்கள், நான் இந்த ஊரிலே இருந்தால் ஒரு முஸ்லிமான முஸ்லிம்கள் செறிந்து வாழக்கூடிய இந்த கிராமத்தில் இருந்தால் நானும் நோன்பு நோக்க வேண்டுமே, என்னையும் அவர்கள் நான் நோன்பு நோக்கின்றேனா அல்லது கடை வீதிகளிலே சுத்தி திரிகின்றேனா என்று பார்ப்பார்கள் என்பதற்காகவே என்ன செய்கின்றார்கள், முஸ்லிம்கள் செறிந்து வாழக்கூடிய இடத்தை விட்டும் வேறு ஊர்களுக்கு செல்கின்றார்கள். வேறு எங்காவது செல்லக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்தால் அந்த இடங்களுக்கு செல்கின்றார்கள். ஏன் தெரியுமா? அவர்களால் நோன்பு நோக்க முடியாது. அவர்கள் இந்த நோன்பை ஒரு கஷ்டமாக கருதுகின்றார்கள். இவ்வாறு ஒரு சாரார் இருக்கின்றார். இன்னொரு சாராரை பொறுத்த மட்டிலே அவர்கள் நோன்பை கஷ்டமாக கருதவில்லை, ஆனாலும் நோன்பை அவர்கள் வரவேற்கவில்லை. எவ்வாறு ஏனைய மாதங்களை கழிப்பது போன்று நோன்பு வருகின்றது, நோன்பு நோக்கின்றோம், நோன்பு திறக்கின்றோம், இரவு நேரம் மக்கள் தொழுகின்றார்கள், நாங்களும் தொழுகின்றோம். ஆனால் அந்த நோன்பை அவர்கள் உண்மையான முறையிலே புரிந்து கொள்ளவில்லை. அதாவது இந்த நோன்பின் மூலமாக நான் நன்மைகளை சம்பாதிக்க வேண்டுமே, இந்த நோன்பின் மூலமாக நான் அல்லாஹ்வை நெருங்க வேண்டுமே, இந்த நோன்பினை நான் என்னுடைய அன்றாட வாழ்க்கைகளை நான் மாற்றிக்கொள்ள வேண்டுமே, இந்த நோன்பை நான் ஹயாத்தாக்க வேண்டுமே என்ற அந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் ஏதோ நான் முஸ்லிமாக இருக்கின்றேன், முஸ்லிமாக நான் பிறந்து விட்டேன், என்னுடைய தாய் தந்தையர்கள் முஸ்லீம்கள், முஸ்லிமாக்கள் நோன்பு நோக்கின்றார்கள், பள்ளிக்கு செல்கின்றார்கள், எனவே நானும் நோன்பு நோக்கின்றேன், பள்ளிக்கு செல்கின்றேன், இவ்வாறு ஒரு கூட்டம் இருக்கின்றார்கள். இவர்களும் இந்த ரமலானின் நன்மையை அடைந்து கொள்ள முடியாது. இன்னும் ஒரு கூட்டம் இருக்கின்றார்கள், அவர்கள் தான் உண்மையான முஃமின்கள். இந்த ரமலான் மாதம் வருகின்றது என்று அவர்கள் சந்தோஷப்படுகின்றார்கள். இந்த ரமலானுக்காக தங்களை முழுமையாக தயார் செய்கின்றார்கள், தம்முடைய ஈமானை புதுப்பிக்கின்றார்கள், தம்முடைய உள்ளங்களை பாவங்களை விட்டும் கழுவுகின்றார்கள். இந்த ரமலான் வருவதற்கு முன்னால் அதிக அதிகமாக நோன்புகளை நோற்று தம்மை தயார்படுத்துகின்றார்கள். அல்லாஹ்விடத்திலே அதிக அதிகமாக இஸ்திக்ஃபார்கள் செய்து தம்முடைய பாவங்களை கரைக்கின்றார்கள். இவ்வாறு தம்மை முழுமையாக தம்முடைய உலக வாழ்க்கையை முற்றுமுழுதாக விட்டுவிட்டு தன்னுடைய வியாபாரங்களை விட்டுவிட்டு என்ன செய்கின்றார்கள், இந்த ரமலானை, ஏன் ரமலான் என்பது ஐயாம மஅதூதாத், குறிப்பிட்ட சில நாட்கள், ஒரு மாதம், ஒரு மாதம் எவ்வளவு வேகமாக செல்கின்றது. ஜனவரி வந்தது, இந்த பிப்ரவரி முடிந்து விட்டது. எனவே இவ்வாறு மிக வேகமாக நாட்கள் சென்று கொண்டிருக்கின்றது. எனவே அந்த குறிப்பிட்ட நாட்களை ஏனைய நாட்களை போன்று வீணாக கழித்துவிடக் கூடாது. எனவே என்ன செய்கின்றார்கள்? அதற்காக முழுமையாக தயாராகின்றார்கள். அந்த நாட்களை முழுமையாக அர்ப்பணிக்கின்றார்கள். இரவிலே நின்று வணங்குகின்றார்கள், அதிக அதிகமாக குர்ஆனை ஓதுகின்றார்கள், பகலில் நோன்பு நோக்கின்றார்கள், சதக்காக்கள் செய்கின்றார்கள். இவ்வாறு முழுமையாக தம்மை இந்த மாதத்துக்காக வேண்டி அர்ப்பணம் செய்கின்றார்கள். இவர்கள் தான் அல்லாஹு தாலா கூறக்கூடிய அந்த லஅல்லக்கும் தத்தகூன், இறையச்சத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், பயபக்தியுடையவர்களாக நீங்கள் மாற வேண்டும் என்ற அந்த கூட்டத்துக்கு சொந்தக்காரர்கள் இவர்கள் தான். எனவே நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, நாங்கள் நினைக்க கூடாது நாங்கள் இந்த நன்மைகளை நாங்கள் செய்யவில்லையே செய்யவில்லை என்று சொன்னாலும் அல்லாஹு தாலா என்னை தண்டிக்கவில்லையே, நான் நன்மைகளை செய்யவில்லை, நான் தொழவில்லை, நோன்பு நோக்கவில்லை, ஆனாலும் அல்லாஹு தாலா என்னை தண்டிக்கவில்லை என்று நாங்கள் நினைக்கக்கூடாது. ஏன் தெரியுமா? எமக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை என்ன தெரியுமா? நானும் நீங்களும் அந்த நன்மைகளை செய்யாமல் இருப்பதுதான். ஏன்? ஒருவன் அல்லாஹ்வுக்கு பயப்பட்டால், அல்லாஹு தாலா ஒருவன் அஞ்சினால் என்ன செய்வான்? நன்மைகளை செய்வான், தொழுவான், நோன்பு நோட்பான். எனவே அல்லாஹு தாலாவுடைய அந்த ரஹ்மத் இல்லை என்றால், அல்லாஹு தாலாவுடைய அந்த கருணை இல்லை என்றால் நாங்கள் தொழ மாட்டோம், நோன்பு நோக்க மாட்டோம். இதுதான் இந்த உலகத்திலே நானும் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய தண்டனையாக காணப்படுகின்றது. அன்புக்குரியவர்களே, வமன் அஅரத அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் லங்கா, யார் என்னுடைய என்னை நினைவு கூறுவதை விட்டும் தூரமாக இருக்கின்றானோ, அதை மறந்து வாழ்கின்றானோ, அவனுக்கு கடுமையான நெருக்கடியான வாழ்க்கை இருக்கின்றது. அவன் நாளை மறுமையிலே குருடனான நிலைமையிலே எழுப்பப்படுவான் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றானே. அன்புக்குரியவர்களே, நாங்கள் இந்த இஸ்லாத்தை மறக்கவில்லை, எம்முடைய வணக்க வழிபாடுகளை நாங்கள் மறக்கவில்லை, தொழுகையை நாங்கள் மறக்கவில்லை, ஆனாலும் பொடுப்போக பொடுப்போக்காக இருக்கின்றோம். நோன்பை நாங்கள் மறக்கவில்லை, ஆனாலும் பொடுப்போக்காக இருக்கின்றோம். நான் நோன்பு நோற்றால் நன்மை கிடைக்கும், நோன்பு நோக்கவில்லை என்றால் அல்லாஹு தாலா என்னை மன்னிப்பான் என்ற அந்த மேலினத்தை வைத்துவிட்டு அந்த நோன்பை நாங்கள் புறக்கணிக்கின்றோம். இவ்வாறு நாங்கள் வாழுகின்ற போது நிச்சயமாக நாங்கள் நாளை மறுமையிலே மிகப்பெரிய துரதிருஷ்டவசத்தை, நாளை மறுமையிலே மிக பெரும் நஷ்டத்தை நாங்கள் அடைந்து கொள்வோம் என்பதிலே எவ்விதமான சந்தேகமும் கிடையாது. எனவே எம்மை நாங்கள் முழுமையாக தயார்படுத்த வேண்டும். எம்முடைய உலக வாழ்க்கை என்பது எமக்கு தெரியும், நாங்கள் நிச்சயம் ஒரு நாள் மரணிக்கப் போகின்றோம். எனவே இந்த குறிப்பிட்ட காலத்திலாவது, இந்த சீசனிலாவது நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? எம்முடைய உலக நோக்கங்களை, எம்முடைய உலக தேவைகளை உலக தேவைகளை நாங்கள் குறைத்துக் கொண்டு இந்த மார்க் இந்த மார்க்கத்தை நாங்கள் இந்த அல்லாஹ்வுடைய இந்த ரஹ்மத்தை முழுமையான முறையில் அடைந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலாவுடைய மக்ஃபிரத்தை நான் அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி எங்களை முழுமையாக தயார்படுத்த வேண்டும். எனவே இந்த ரமலானை நாங்கள் குர்ஆன் மூலமாகவும் வணக்க வழிபாடுகள் மூலமாக நாங்கள் வரவேற்போம். அல்லாஹ் தாலா அதற்குரிய பாக்கியத்தை எம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.